நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் விஸ்வாவசு வருடத்தின் இரண்டாவது தமிழ் மாதமான வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது. வைகாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடியவர். அப்படி ஒரு ராசிக்கு மாறும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. அப்படி ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துல சூரியன் ரிஷப ராசியில இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிப்பாரு. செவ்வாய் கடக ராசியில 25ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் மேஷ ராசியில 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போவாரு. அங்கேயுமே 19ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் மீன ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மேஷ ராசிக்கு போக போறாரு. குரு மிதுன ராசிக்கு பேச்சாக போறாரு. சனி மீன ராசியிலையும், ராகு மீன ராசியில வைகாசி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போக போறாரு. கேது கன்னியில 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. இந்த கிரக நிலைகளோட மாற்றங்களால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன் கிடைக்க போகுது, இந்த மாதத்துல என்ன மாற்றங்கள் நடக்கும், இந்த மாதத்துல எப்படி நம்ம எச்சரிக்கையா இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி விரிவாகவே தெரிஞ்சுப்போம். திட்டமிட்ட காரியங்கள்ல திட்டமிட்டபடியே செய்து முடிக்கும் திறமை கொண்டவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்க போகுது? கடக ராசியில செவ்வாயும் உங்க ராசியில சந்திரனும் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெற்று இந்த மாதம் தொடங்குது. குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதனுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல உங்க ராசிக்கு பதியுது. குருவோட பார்வை 2ஆம் இடத்துல விழுவதால தனவரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். பழைய கடன்களை அடைச்சு முடிப்பீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அடகு வைத்த நகைகளை மீட்டு வருவீங்க. நினைச்சதை நினைச்ச நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது வெளிப்படும். உங்களுக்கு குடும்பத்தினர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். தொழில் வியாபாரத்திலலாம் குரு பகவானை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு மேலும் நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. வைகாசி மாதம் 2ஆம் தேதி ரிஷபராசிக்கு புதன் வராரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியனுடைய இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறாரு. புதன் எப்பவுமே ஞானக்காரகன். கல்விக்கு எந்தளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அந்தளவு புதன் பகவான் முக்கியத்துவம் கொடுப்பாரு கல்வியில வெற்றி அடையிறதுக்கு. தொழில் ஸ்தானாதிபதி சூரியனோடும் லாபாதிபதி புதனோடும் இணைஞ்சு செயல்படுவதால மிகப்பெரிய அளவு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். என்ன படிப்பு படிக்கணும்னு நினைச்சிங்களோ அந்த படிப்பை நீங்கள் தொடருவீங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பணிபுரிய இடத்துலலாம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அரசாங்க காரியங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். தொலை தூரத்தில் இருந்த எதிர்பார்த்த சுப செய்தி இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் உடனே அது நீங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை அப்படிங்கிறத தவிர்த்துக்கலாம்.
சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது கைகூடி வரும். சிலருக்கெல்லாம் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சி சாதகமாக முடிய போகுது. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். குடும்பத்தோடு ஆன்மீக பயணம் சென்று வருவீங்க. அதுவும் பிரசித்தி பெற்ற வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கெல்லாம் விசா கிடைக்கும். இந்த மாதத்தில் பிள்ளைகளால் சில சங்கடங்களையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எதிர்பாராத பணவரவு வந்தாலும் திடீர் செலவுகளும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் நீங்கள் அனுசரணையாக வச்சுக்கிறது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் உங்களுடைய வேலையில் அதிக கவனத்தை செலுத்தணும். எதிர்பாலினத்தவரும் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் ஒரு எல்லை வகுத்து பழகணும். சுயதொழிலில் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் காணுறதுக்கு கடுமையான போட்டி அப்படிங்கிறது இருக்கும். இதுவரைக்கும் உச்சம் பெற்று மீனராசியில் சஞ்சரித்துட்டு வந்த சுக்கிரன் வைகாசி மாதம் 17ஆம் தேதி மேச ராசிக்கு அடியெடுத்து வைக்க போறாரு. அங்கிருந்துகிட்டு 12ஆம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப திட்டமிடாத செய்ய காரியங்களில் கூட உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். திடீர் தனவரவு உண்டு. பெண்களுக்கெல்லாம் ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கை, வெளிநாட்டு வணிகத்தின் மூலமாக ஆதாயம், புதிய முயற்சிகளில் வெற்றி, உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்தில் உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவியோட உடல் ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தால் கணவரோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனத்தோடு இருக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. சுப விரயம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள், பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஆனந்தத்தை கொடுக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்துட்டு வந்த இடைவெளி அப்படிங்கிறது குறையும். தொழில் நிமித்தமாக அதிகமான பயணங்கள் சென்று வருவீங்க. புதிய முதலீடுகளுக்கு குறைவிருக்காது இந்த மாதத்திலும். தனிப்பட்ட முறையில் பெரிய தொழில்களை தைரியமாக செய்வீங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்க தொடங்கும். எதிரிகளுடைய வீரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதால கவனமாக இருக்கணும். தொழில் செய்ய எடுக்கிறதுல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல தர்க்கம் செய்வதை குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் தவிர்த்துக்குங்க. வீண் விவாதங்களை குடும்பத்திலையும் வெளியிடத்திலையும் தவிர்த்துக்குங்க. பயணங்கள் போது வாகனங்களில் அதிக வேகம் அப்படிங்கிறதும் விதிமுறைகளையும் மீறுவதையும் தவிர்த்துக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும் இந்த மாதத்தில். வைகாசி மாதம் மிதுன ராசிக்கு 19ஆம் தேதி புதன் போறாரு. உங்க ராசிக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமத்தில் சஞ்சரிக்க போறதால மறைஞ்ச புதனால நிறைஞ்ச தனலாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் உச்ச நிலையை அடைய போறீங்க. பூமி வாங்கக்கூடிய யோகம் முதல் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரை இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நல்ல நிறுவனங்களில் பணிபுரியறதுக்கு அழைப்புகள் அப்படிங்கிறது வரும். ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலைக்கு முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இது வரைக்கும் நீச்சம் பெற்று கடகத்தில் சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் வைகாசி மாதம் 25ஆம் தேதி சிம்மராசிக்கு போகிறாரு. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம், சொந்தங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. உங்க ராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதியான சுக்கிரன் 17ஆம் தேதி ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனால எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதல் முயற்சி தேவைப்படும். அடுத்தவர்களுடைய விவகாரங்களை தலையிடுவது தவிர்த்துக்குங்க. நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படலாம். அதனால வீண் செலவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது கவனத்தோடு இருக்கணும். நல்லவர்களுடைய நட்பால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்தணும். உங்க ராசி அதிபதி ருணரோக ஸ்தானாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதனால காரிய தாமதம் ஏற்படலாம். ஆயுதங்களை உபயோகப்படுத்தும் பொழுதும் இயந்திரங்களை இயக்கும் பொழுதும் கவனமாக இருக்கணும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதில் கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மாணவர்களுக்கெல்லாம் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்றீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. போட்டித் தேர்வுகளெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலன் அப்படிங்கிறது உண்டு. மாணவர்கள்லாம் கல்வியில் முன்னேற்றம் காணுறதுக்கு கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு அப்படிங்கிறத போடணும். குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை அனுசரித்தும் போகிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் விவண்டாவாதம், வாக்குவாதம் அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது நீங்கும். வைகாசி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது விருச்சிக ராசிக்கு. இந்த சந்திராஷ்டம நாட்களில் தெய்வ வழிபாடு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறத செய்துக்கிட்டு வாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதும் கூடுதல் எச்சரிக்கையோடும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் தவிர்த்துக்கணும் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த மாதம் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுவும் கிருத்திகை அன்று வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வளம் அப்படிங்கிறது பெறுவீங்க விருச்சிக ராசிக்காரர்கள்.